சொல்லுவோம், எங்களுடைய காவல்காரர் யார் சொன்னா கருப்பண்ண சாமின்னு நம்ம சொல்லுவோம். அது என்ன பண்ண, ஐயப்ப சாமி கிட்ட போயிட்டு ஐயப்ப சாமி வந்து கருப்பண்ண சாமிக்கு வந்து பார்த்தா ஒரு வரம் கொடுக்குறாரு. என்ன வரம் கொடுக்குறாரு சார்னா, எங்க சாமிக்கு வந்து பார்த்தோன்னா சபரிமலைக்கு போகக்குள்ள சபரிமலைக்கு போகக்குள்ள அந்த குடும்பத்தையும் அந்த ஊரையும் காக்க வேண்டியது வந்து பார்த்தோன்னா கருப்பு சாமியுடைய பொறுப்பு அப்படின்னு கொடுத்தாரு. அது கருப்பண்ண சாமி என்ன பண்றாருன்னா ஐயப்ப சாமி கொஸ்டின் கேட்கிறாரு, நான் எப்ப அவங்க வீட்டுக்கு போறது, எப்ப அவங்க வீட்டுக்கு காவல் காக்கிறது, மறுபடியும் எப்ப கோயிலிருந்து வெளியே வரது வீட்டுல இருந்து அப்படின்னு கொஸ்டின். அப்ப சொல்றாரு சாமி, ஐயப்ப சாமி சொல்லுது, சபரிமலைக்கு வந்து பார்த்தோன்னா பயணம் தொடங்கக்குள்ள வீட்டுல இருந்து கூட்டிட்டு போகக்குள்ள ஒரு தேங்காய் உடைப்பாங்க. அந்த தேங்காய் உடைக்கிற சத்தம் கேட்ட உடனே கருப்பு சாமி எங்க வந்துடும்? நம்ம வீடு வந்துடும். சரி ரைட்டு வந்து எப்ப சார் மறுபடியும் போகும் அப்படின்னா, நம்ம சபரிமலை யாத்திரை போறோம் இல்லைங்களா, நாலு நாள் அஞ்சு நாள் போவோம். சபரிமலை யாத்திரை எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு வரக்குள்ள ஒரு தேங்காய் உடைப்போம், உடைப்போம் இல்லையா? அந்த தேங்காய் சத்தம் கேட்ட உடனே கருப்பு சாமி எங்க போயிடும்? கோயிலுக்கு போயிடும். ஸோ இது எதுக்கு சார் சொல்ல வரேன்னாக்கல, நம்ம கோயிலுக்கு போகிறோம் நிறைய சாமி வந்து ஃபாலோ பண்றதில்ல. வீட்டுல இருந்து வெளியே கிளம்பும்போது என்ன பண்ணா ஒரு தேங்காய் நம்ம போடணும். தேங்காய் சத்தம் கேட்டா தான் கருப்பு சாமி நம்ம வீட்டுக்கு வரும். திருப்பி சபரிமலையில இருந்து வரக்குள்ள ஒரு சில சாமி தேங்காய் இல்லை சாமி உடைக்கல சாமின்னு சொல்லுவோம். அது முக்கியத்துவத்துக்காக சொல்ல வரேன் இல்லையா? பழனிலையோ இல்லை மதியம் எங்க இருந்தாலும் தேங்காய் ஒன்று வாங்கிக்கோங்க. நம்ம வீட்டுல இருந்து மறுபடியும் உடைச்சாதான் கருப்பு சாமி என்ன பண்ணுவோம், வெளியே போகும். இல்ல சாமி கருப்பு சாமி எங்க வீட்டுல இருக்கட்டும்னா நம்ம என்ன பண்ணணும், அப்படியே மாலை போட்டு அப்படியே தான் இருக்கணும். சரியா? ஏன்னா கருப்பு சாமி என்ன பண்ணணும், ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தாங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? சபரிமலைக்கு நம்ம போறோம் இல்லைங்களா? சபரிமலைக்கு எதை போறோம்னா நம்ம ஐயப்பனை வந்து பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். சப்போஸ் கன்னிசாமி வந்து பார்த்தா சபரிமலைக்கு போகல, கன்னிசாமி சபரிமலைக்கு வரல, அப்ப என்ன நடக்கும்? மல்லியமாயாக்கு கல்யாணம் நடக்கும். நடந்தா நம்ம சபரிமலைக்கு போமா? போக முடியாது. என்ன காரணம்? நித்திய பிரம்மச்சாரி விரதம் என்ன சொல்ல போறோம், நம்ம வந்து கலைக்கப்படும். அப்ப என்ன ஆயிடுது வந்து பார்த்தாங்களே, கல்யாணம் ஆகி வந்து பார்த்தா அந்த சாமி வந்து பார்த்தா நம்ம ஆரியாங்காവ് ஐயப்பன் மாதிரியும், அச்சன்கோவில் அரசன் மாதிரியும், அது எருமேலி தர்ம சாஸ்தா மாதிரியும் அப்படியே என்ன பண்ணா நம்மள எல்லாருமே கூடிடும். அப்போ இந்த நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருந்து முக்கியமா இந்த நம்ம சபரிமலை யாத்திரை முடியணும் அப்படின்னா நம்ம குரூப்ல கண்டிப்பா ஒரு கன்னிசாமியாவது கூட்டி போகணும். அந்த வகையில இந்த வருஷம் எங்க ஊருக்கு வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஆறு கன்னிசாமி கிடைச்சிருக்காங்க. அதுக்கு அந்த ஐயப்பாவுக்கு வந்து பார்த்தா நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி. சாமியே சரணம்.